வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாளோர் நற்சிந்தனை. அக்டோபர் 31. தலைப்பு சத்சங்கம். உங்கள் உள்ளங்களை விரித்து உலக நிலைமையை நோக்குங்கள். தனிமனிதன் வாழ்வில் படும் அல்லல்களையும் துன்பங்களையும் கூர்ந்து உணருங்கள். இவற்றிற்கு காரணம் என்ன? கேள்விக்குறி. இயற்கையில் எந்த குறையும் இல்லை. மனிதன் அறிவில் மயக்கமும் செயல்களில் தவறும் வாழ்வில் பல்வேறுபட்ட சிக்கல்களாக வடிவம் கொண்டுள்ளன. பொருள்துறையில் ஏற்றத்தாழ்வு, தனது ஆற்றலை உணராமலும் அதனை பெருக்கிக் கொள்ளாமலும் பிறரிடமிருந்தே எப்போதும் தன் விருப்பத்திற்கும் தேவைக்கும் நிறைவு பெற எதிர்பார்த்தல், இவற்றால் பொறாமை, புறம் கூறல், நல்லவையே செய்பவர்களிடம் கூட களங்கம் கற்பித்து மகிழ்தல், பிறர் கடமைகளில் குறுக்கிடல், தனது பெருமையை வளர்த்து கொள்ள பிறர் செயலை இழித்து கூறல், பிறர் பொருள் இன்பம் பறித்து தான் மகிழ நினைத்தல், இவையெல்லாம் தடுக்க முடியாத அளவில் சமுதாயத்தில் பெருகிக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சூழ்நிலை மாறி சமுதாயம் தூய்மையும் வளமும் அமைதியும் பெற வேண்டுமென விரும்புகின்றோம். இந்த நன்னோக்கமுடையோர் ஒன்றிணையும் கூட்டமே சத்சங்கங்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.